திமுகவை வீழ்த்த amithsha போட்ட அதிரடி ஸ்கெட்ச், எடப்பாடியை காலி பண்ண முடிவு. அதிமுகவின் புதிய தலைமை senkottaiyan, களமிறங்கிய sasikala, டிடிவி, ops. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுக பாஜக தலைமையில் மெகா கூட்டணி உருவாகியே ஆக வேண்டும் என்பதுதான் டெல்லி மேலிடத்தின் அரசியல் கணக்காக உள்ளது. ஆனால் தற்போது அதிமுகவில் பொதுச் செயலாளராக இருக்கும் எடப்பாடி பழனிசாமியோ நாங்கள் தனித்து போட்டியிட்டாலும் போட்டியிடுவோமே தவிர பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று தொடர்ந்து கூறி வருகிறார். ஆனால் திமுகவுக்கு எதிராக நான்கு முனை போட்டி வெடித்தால் அந்த கூட்டணியை யாராலும் வீழ்த்த முடியாது என்பதை amithsha புரிந்து கொண்டார். அதன் காரணமாகவே அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்திய போது பாஜகவுடன் கூட்டணிக்கு வரமாட்டோம் என்று எடப்பாடி பழனிசாமி, ஜெயக்குமார் உள்ளிட்டோர் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் இதே அதிமுகவில் உள்ள senkottaiyan, S P Velumani உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட அதிமுக புள்ளிகள் டெல்லியை தொடர்பு கொண்டு நாங்கள் புதிய அணி உருவாக்க தயாராக இருக்கிறோம், அதனால் எடப்பாடியை ஓரங்கட்ட வேண்டும் என்று தங்களது விருப்பத்தை கூறி வந்திருக்கிறார்கள். அதோடு அதிமுகவிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்ட sasikala, T T V Dinakaran, O P S ஆகியோரையும் கட்சியில் இணைத்தால் மட்டுமே அதிமுக மீண்டும் மெகா கட்சியாக உருவெடுக்கும் என்பதையும் புரிந்து கொண்ட டெல்லி மேலிடம் அதிமுகவினர் சீனியர் புள்ளிகளான முன்னாள் அமைச்சர் senkottaiyan தலைமைக்கு அக்கட்சியை மாற்ற தற்போது முடிவெடுத்துள்ளது. senkottaiyan எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுகவில் இருப்பவர். ஜெயலலிதா காலத்திலும் அவரது நம்பிக்கைக்கு உரியவராக இருந்தார். அதோடு sasikalaவுக்கு மிக நெருக்கமாகவும் இருந்து வருகிறார். இந்த நிலையில்தான் ஒருங்கிணைந்த அதிமுக வலுவான கூட்டணி என்கிற தனது கருத்தை அவர் எடப்பாடியிடத்தில் சொன்னபோது அதற்காக அவர் ஒத்துக்கொள்ளவில்லையாம். இத்தனைக்கும் senkottaiyan தான் எடப்பாடி பழனிசாமியின் குருநாதர். இருவரும் ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் அவர் மூலமாக தான் இவர் அதிமுகவுக்கே வந்திருக்கிறார். அப்படி இருந்தும் அவரது சொல்லுக்கு எடப்பாடி பழனிசாமி கட்டுப்படவில்லை என்பதனால்தான் அவர்கள் இருவருக்கும் இடையே கருத்து மோதல் நீடித்து வந்தது. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் எடப்பாடி பழனிசாமிக்கு கோவையில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் புகைப்படங்களை வைக்கப்படவில்லை என்பதை முன்னிறுத்தி தனது எதிர்ப்பை பதிவு செய்தார் senkottaiyan. அது மட்டுமின்றி இதுவரை அமைதியாக இருந்து வந்தவர் இப்போது அதிமுகவிலிருந்து பிரிந்த அனைத்து தலைவர்களையும் ஒன்றிணைக்க வேண்டும், திமுகவுக்கு எதிரான வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்று கோதாவில் குதித்து விட்டார். இப்படி அவர் தனது குரலை ஓங்கி ஒலிக்க தொடங்கியதை அடுத்து அதிமுகவை சார்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் மற்றும் மூத்த தலைவர்கள் அவருக்கு ஆதரவு தெரிவித்த வண்ணம் உள்ளார்கள். இப்படி ஒரு தடாலடி முடிவு எடுத்தால் மட்டுமே தமிழக அரசியலில் அதிமுகவை தக்க வைத்துக் கொள்ள முடியும். இல்லை என்றால் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து போய்விடும் என்று அவர்களும் தங்களது கருத்தினை செங்கோட்டையனிடம் பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக எடப்பாடிக்கு எதிராக நீண்ட காலமாகவே ஒரு அணியாக செயல்பட்டு வரும் அதிமுகவினர் இப்போது senkottaiyan பக்கம் திரும்பியிருக்கிறார்கள்.
இந்த நேரத்தில் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் குறித்த வழக்கு சென்னை நீதிமன்றத்தில் தொடர்ந்து நடந்து வரும் நிலையில் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதியான நாளை வெளியாகும் தீர்ப்புக்கு பிறகு பல அதிரடி மாற்றங்களை செய்வதற்கு senkottaiyan திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை மக்களை வசீகரப்படுத்தக்கூடிய தலைவர் இல்லை. திடீர் முதலமைச்சர் ஆனவர் என்பதால் அதிமுகவிலேயே அவருக்கு எதிர்ப்பு மிக கடுமையாக இருந்து வருகிறது. என்றாலும் மாஜி அமைச்சர் ஜெயக்குமார் உள்ளிட்ட சிலர் அவருடன் இருந்து கொண்டு அவரை ஆட்டுவித்து வருகிறார்கள். ஆனால் கொங்கு மண்டலத்தை சார்ந்த பல அதிமுகவினர் தற்போது நடிகர் விஜயும் கட்சி தொடங்கி இருப்பதால் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும் என்பதனால் இப்போதே நாமெல்லாம் உஷாராகி கொள்ள வேண்டும். பாஜக, பாமக போன்ற கட்சிகளை கூட்டணிக்கு இழுத்து அரசியலில் அதிமுகவை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பலரும் தங்களது நிலைப்பாட்டை செங்கோட்டையனை சந்தித்து தெரிவித்து வருகிறார்களாம். இப்படி மீண்டும் senkottaiyan, sasikala, O P S, T T V Dinakaran ஆகியோரை அதிமுகவில் ஒருங்கிணைத்து கட்சியை வலுப்படுத்தும் முயற்சியில் இறங்கிவிட்டதால் எடப்பாடி பழனிசாமி கடும் அப்செட் ஆகிவிட்டார். அதோடு பெரும்பாலான அதிமுகவினரின் நிலைப்பாடும் இதுவாகவே இருந்து வருவதால் செங்கோட்டையனின் இந்த முடிவுக்கு வரவேற்பு அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் டெல்லி மேலிடமும் களமிறங்கி இருப்பதாக கூறும் சில அதிமுகவினர், senkottaiyan இப்படி அதிமுகவை ஒருங்கிணைப்பதோடு பாஜக, பாமக, தேமுதிகவை இணைத்து வலுவான கூட்டணியை உருவாக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு தெரிவித்தால் அவரையும் அவரது ஆதரவாளர்களையும் வெளியேற்றிவிட்டு செங்கோட்டையனை அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆக்குவது என்று டெல்லி மேலிடம் திட்டமிட்டுள்ளது. அதனால் நாளை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு பிறகு அதிமுகவில் பல அதிரடி மாற்றங்கள் நிகழப்போவது தெரிய வந்துள்ளது. இதற்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்றால் கட்சியில் இருப்பார், இல்லை என்றால் கட்சியிலிருந்தே தூக்கி அடிக்கப்படுவார் என்று அதிமுக வட்டாரங்களில் பரபரப்பு செய்திகள் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் டெல்லி பாஜக மட்டுமின்றி தமிழகத்தில் உள்ள அதிமுகவினரும் தயாராகிவிட்டார்கள். இப்படி திடுதிப்பென்று senkottaiyan வரிந்து கட்டி களத்தில் இறங்கியிருப்பது திமுகவுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் உச்சக்கட்ட அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அடுத்த செய்தி, அமித்ஷாவுக்கு அழைப்பு விடுத்த s.p.velumani, செங்கோட்டையனும் டெல்லி சென்றதால் அதிர்ச்சியில் எடப்பாடி. அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கும் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவரது ஆதரவாளரான மாஜி அமைச்சர் ஜெயக்குமார் ஆகியோர் பாஜகவுடன் நாங்கள் என்றென்றைக்கும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கூறி வருகிறார்கள். ஆனால் அதிமுகவில் உள்ள பல மாஜி அமைச்சர்களும் அடிக்கடி டெல்லி சென்றுவிட்டு வருகிறார்கள். குறிப்பாக கொங்கு மண்டலத்தை சேர்ந்த s.p.velumani மத்திய அமைச்சர் அமித்ஷாவுடன் மிக நெருங்கிய நட்பில் இருந்து வருகிறார். இந்த நிலையில்தான் அடுத்த மாதம் கோவையில் நடைபெற இருக்கும் தனது மகள் திருமணத்திற்கு அழைப்புதல் கொடுக்க சமீபத்தில் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்துள்ளார். அப்போது அவருடன் அதிமுகவில் செங்கோட்டையனும் சென்றிருக்கிறார். இதுதான் செங்கோட்டையனுக்கு அமித்ஷாவுடனான முதல் சந்திப்பு என்பதால் அவர் அதிமுகவில் எம்ஜிஆர் காலத்திலேயே இணைந்து விட்டது மற்றும் ஜெயலலிதா காலத்திலும் இருந்தது உள்ளிட்ட அவரது கடந்த கால அரசியலை சொல்லி எடப்பாடியை எல்லாம் விட மிகப்பெரிய தலைவர் senkottaiyan, எடப்பாடிக்கே அவர்தான் குருநாதர் என்பது போன்ற பல விஷயங்களை அமித்ஷாவிடத்தில் சொல்லியிருக்கிறார் s.p.velumani.
அதன் பிறகுதான் அவரது அரசியல் பேக்ரவுண்டை முழுமையாக தெரிந்து கொண்ட amithsha அடுத்த கட்டமாக தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட அரசியல் செய்யலாம், இப்படியே விட்டால் மீண்டும் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியே ஆட்சிக்கு வந்து விடுவார்கள், அதனால் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர எப்படிப்பட்ட அரசியல் செய்ய வேண்டும் என்பதை விரைவில் ஒரு முடிவெடுப்போம் என்று கூறி அனுப்பியிருக்கிறார். ஆனால் இப்படி amithshaவை சந்திக்க எஸ் பி வேலுமணியுடன் senkottaiyan சென்றதை கேள்விப்பட்ட எடப்பாடி பழனிசாமி கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். அவரை தொடர்பு கொண்டு நீங்கள் எதற்காக amithshaவை சந்திக்க சென்றீர்கள் என்று கேட்டவர் சில வார்த்தைகளையும் விட்டுள்ளார். இதன் காரணமாகவே அவர்கள் இருவருக்கும் இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டுள்ளது. அதனால்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு கோவையில் நடத்தப்பட்ட பாராட்டு விழாவை புறக்கணித்துள்ளார் senkottaiyan. இந்த நிலையில்தான் தற்போது எடப்பாடியை அதிமுக பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தூக்கி எறிவது என்று களமிறங்கியிருக்கிறார் senkottaiyan. அவருக்கான ஆதரவும் அதிகரித்து வருவதால் இந்த விஷயத்தில் எடப்பாடி பழனிசாமி ஓவராக மக்கர் பண்ணினால் அவரை அதிமுகவிலிருந்தே கட்டம் கட்டிவிட வேண்டும் என்றும் senkottaiyan தரப்பு திட்டமிட்டு வருவதாகவும் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் இன்னும் ஐந்து மாதங்களுக்கு பிறகுதான் அதிமுக உடையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது அது நிகழத் தொடங்கிவிட்டது. அந்த வகையில் அதிமுகவில் திடீரென்று முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமி திடீரென்று காணாமல் போகப் போகிறார் என்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது. காரணம், கூடிய சீக்கிரமே sasikala அதிமுகவுக்குள் என்ட்ரி கொடுக்க போகிறார். அவர் வந்தால் முதல் வேலையாக எடப்பாடியை தான் காலி பண்ணுவார். இதன் காரணமாக இதுவரை நான் வைத்ததுதான் சட்டம் என்பது போன்று பேசி வந்த எடப்பாடி பழனிசாமி தற்போது senkottaiyanுக்கு அதிமுகவில் ஆதரவு அதிகரித்து வருவதால் தன்னை ஓரங்கட்டி விடுவார்கள் என்று கடும் பீதியில் இருப்பதாகவும் இலைக்கட்சி வட்டாரங்களிலிருந்து பரபரப்பு செய்திகள் வெளியாகியுள்ளன.
நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்தியாக வேண்டும் என்று amithsha போட்ட அதிரடி ஸ்கெட்ச், அதிமுகவின் புதிய தலைமையாக senkottaiyan களமிறங்க போவது மற்றும் கோவையில் நடைபெறும் தனது மகன் திருமணத்தில் கலந்து கொள்ள amithshaவுக்கு அழைப்பு விடுக்க டெல்லி சென்ற எஸ் பி வேலுமணியுடன் அதிமுகவின் senkottaiyanும் சென்றது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.